PGuru சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளுடன் இணைந்திருப்பவர் முனைவரும் கல்வியாளருமான திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு சட்டசபையில கவன ஈர்ப்பு தீர்மானம் மும்மொழி கொள்கையை எதிர்த்து போடப்பட்டது. அதுல எல்லா ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், அவங்க அந்த சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் சொல்றது என்னன்னா, கட்சி கூட்டணி இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரே இதுல வந்து ஒற்றுமையா இருக்கிறது எதுனா அந்த மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், இதற்கு ஏடிஎம்கே, பாமக, விசிக, திமுக எல்லாரும் இடதுசாரிகளா இருக்கட்டும், எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு நாங்க பிஜேபியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்ப தொடர்ந்து நீங்க பிஜேபி என்ன சொல்றதோ அந்த மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு பேசிட்டே வரீங்க. என்ன காரணம்? ஒட்டுமொத்த தமிழக கட்சிகளும் அதை எதிர்க்குது.
சூப்பரா சொன்னீங்க பாருங்க. தமிழகத்தினுடைய கட்சிகள் அதை எதிர்க்குது அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா அதுக்கு அங்க ஒரு அரசியல் இருக்குது. பாஜகவுக்கு இங்க இதுவரைக்கும் ஒரு பெரிய அளவிற்கு அங்க இங்க இல்ல. அதனால அவர்கள் வந்து சொல்றது எல்லாமே தப்பு அப்படின்னு ஆயிடாது. எல்லாருமே ஒரே பொய்யை திரும்ப சொன்னாலும் பொய் பொய் தான், அது உண்மையாகாது. நானும் இன்னைக்கு இன்ஃபேக்ட் நீங்க கேட்டதுனால சொல்றேன், நான் இன்னைக்கு இந்த சட்டசபை நிகழ்ச்சியை பாக்குறதுக்குரிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சது. நானும் பார்த்தேன். அவர்கள் எல்லாம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அவர்களெல்லாம் படிச்சவர்கள், கண்டிப்பா இது தெரியாம சொல்றது இல்ல. ஆனா திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல படிச்ச ஒருத்தர் அதை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்னா, வந்து கண் தெரியாதவர்கள் யானையுடைய காலை பார்த்து புடிச்சிட்டு ஒன்னொன்னையும் பார்த்து ஒன்னொன்னுன்னு சொல்றது கணக்கு அவங்க சொல்ற பேசுறது எல்லாமே இருக்குது. ஏன்னா அவங்க ஒருத்தர் சொல்றாரு, ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, வந்து இந்த ஒரு ஸ்கூல்ல வந்து ஒருத்தர் குஜராத்தி வேணும்னு கேக்குறாங்க, ஒருத்தர் வந்து தெலுங்கு வேணும்னு கேக்குறாங்க, ஒருத்தர் மலையாளம் வேணும்னு கேக்குறாங்க. இதையெல்லாம் ஒரே கிளாஸ்ல எப்படி கொடுக்க முடியும், அதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல இருந்தே இவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில அந்த மூன்று மொழிங்கிற வார்த்தையை தவிர வேற எதையுமே அவங்க படிக்கல அப்படிங்கிறது புரியுது. ஏன்னா ரொம்ப தெளிவா அதுல கொடுத்திருக்கிறாங்க எப்படி வந்து அந்த மூன்றாவது மொழியை தெரிவு செய்யப்படும் அப்படிங்கிறது. அதை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ டிசைட் பண்றது இல்ல. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய மெம்பர்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு பேசி அவர்கள்ல யாரெல்லாம் என்னென்ன மொழியெல்லாம் கேக்குறாங்கன்றத பார்த்து அதுல அந்த ஏரியால என்ன வந்து அவர்களுக்கு தேவை இருக்கு, அவர்களுக்கு பயன்படுங்கிறத பார்த்து ஒரு டெசிஷன் எடுத்து அதற்கு பிறகு அதை வந்து மொழி கொள்கை ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது மொழியாக ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் எப்போ 8ஆம் கிளாஸ் வரைக்கும். நீங்க அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபாரின் லாங்குவேஜ் இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகங்களும் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்ல இன்னைக்கு எதெல்லாம் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியதோ அந்த எல்லா பல்கலைக்கழகங்களையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் படிக்கணும்னு இருக்கு. இதனாலதான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நான் எல்லா யூனிவர்சிட்டிலையும் 10 மொழி கொண்டு வர சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது தமிழ்நாட்டுல இன்னைக்கு டாப் 10 யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் அத ரொம்ப வருஷமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே தமிழகத்துல தனியார் பள்ளிகள்ல இதே பிராக்டிஸ் இருக்குது. இவர்கள் திரும்ப திரும்ப அதுல கூட ஒருத்தர் சொல்றாரு, இங்க என்ன ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, நாங்க என்ன படிக்க வேண்டாம் நான் சொன்னோன்னு. எத்தனை தடவையா உங்களுக்கு சொல்றது, அவன் படிக்கிறதுக்கு காசு இல்லைன்றதானே கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வரான், அப்புறம் எப்படி மூன்றாவது மொழி அவன் வெளியில போய் படிக்க முடியும்? இந்த புரிதல் கூட இல்லாம ஓம் பிள்ளைய பிரெஞ்சு படிக்க வைப்ப, ஓம் பிள்ளைய ஸ்பானிஷ் படிக்க வைப்பீங்க. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம்ன்றீங்களே, இதுக்கு என்ன பலன் இருக்க போகுதுன்னு நீங்க யோசிக்கிறீங்க? இதற்கு முன்னாடி நீட்டுக்கு தீர்மானம் போட்டீங்களே, என்ன ஆச்சு?
ஏன் இது பலம் இருக்காதா? ஏன்னா சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் போட்டிருக்காங்க. அப்ப இதுக்கு பலம் இல்லைங்கிறீங்களா? இல்ல நீட்டு மாதிரியே இதுவும் ஒரு கந்தடிப்பு தீர்மானமா தான் அமையுமா?
இல்ல, அதாவது நீங்க மூன்றாவது மொழியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராம வேணா இருக்க வைக்கலாம், ஓகேங்களா? அதாவது ஏன்னா நீங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் மூன்றாவது மொழியை இங்க வரவிடாம வேணா செய்யலாம். ஆனால் நீங்க தீர்மானம் போட்டதுனாலேயே மத்திய அரசு உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க போறது இல்ல. அதுல வேற சொல்றாங்க 10,000 ரூபாய் 10,000 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த காசு வேண்டான்ட்டு. ஸ்கீமை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா உங்களுக்கு காசே கிடையாது. அப்புறமேல 10,000 கோடிக்கு நீங்க போகணும் இல்ல. நீங்க அப்புறம் ஜாக்டோஜியோவை பத்தி கேட்டீங்க, மத்ததெல்லாம் பத்தி கேட்டீங்க. நல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் என்னெல்லாம் வாக்குறுதி கேட்டாங்களோ அதை அவர்கள் சொல்றாங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு இதெல்லாம் நீங்க செஞ்சு தரேன்னு சொன்னீங்களே, அதுக்காக தானே உங்களுக்கு இறங்கி ஓட்டு போட்டோம், ஓட்டு கேட்டோம். அதையும் கூட ஓட்டு போடுற
இல்ல அது ஏப்ரல் மாசத்துல இம்ப்ளிமெண்ட் ஆகுங்கிற மாதிரி எல்லாம் சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டிருக்காங்களே அவங்க கோரிக்கையெல்லாம்.
பாப்போம் நடை. ஏங்க நீங்க இது வரைக்கும் என்னதான் அவங்க சொல்லல, எல்லார் வீட்லயும் மாசம் மாசம் வந்து ரீடிங், இபி ரீடிங் எடுப்போம் தான் சொன்னாங்க. சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் அப்படின்னு மேனிபெஸ்டோல போட்டாங்க. கொண்டு வந்த உடனே செஞ்சாங்களா இல்லையா? இன்னைக்கு நகராட்சிகளை மாநகராட்சி ஆக்குறதும் பஞ்சாயத்தை நகராட்சி ஆக்குறதும் அந்தந்த கிராம மக்கள் நின்னு போராடுறாங்களா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து இப்போ ஒரு ஓட்டு வீட்டுல இருக்கீங்க, நாளைக்கு சிமெண்ட் வீடு கட்டி தந்தா நீங்க வேணாம்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரிதான் நீங்க ஒரு பஞ்சாயத்துல இருக்கீங்க, இன்னைக்கு நகராட்சிக்கு மாறுறீங்க. ஏன் இந்த மக்கள்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க? ஏன்னா நீங்க அடிப்படை தேவைகளை கூட அங்க பூர்த்தி செய்யாம நீங்க பஞ்சாயத்தை வந்து நகராட்சியா மாத்துனீங்கன்னா டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். இதை தவிர உங்களால வேற என்ன செய்ய முடியும்? வெட்கமே இல்லாமல் நீங்க வந்து கேரளால இருந்தும் கர்நாடகால இருந்தும் உக்காத்தி வச்சு பேசுறீங்களே, கேரளால இருந்து தெருநாயை புடிச்சிட்டு கொண்டு வந்து கன்னியாகுமரியில விட்டுட்டு போறான், அதை உங்களால சரி பண்ண முடிஞ்சுதா? யோசிச்சு பாருங்க. குப்பை மருத்துவ கழிவுகளை இங்க கொண்டு வந்து கொட்டிட்டு போறான், அவனை நீங்க ரெட் கார்பெட் போட்டு welcome பண்றீங்க. முல்லை பெரியார் கூட ரொம்ப பெரிய பிரச்சனை விடுங்க, ஆனால் இது அந்த மருத்துவ கழிவுக்கு பிறகுதானே தெருநாயை 4 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்டாங்க. அப்போ உங்களை எந்த கேவலமான நிலைமையில இந்த தமிழ்நாட்டை கேரளா நினைச்சு வச்சிருக்குது? மேகதாது அணையை கட்டுவோம்னு மேனிபெஸ்டோல சொன்னது மட்டுமல்லாமல் அவங்களுடைய இதுல வந்து பட்ஜெட்ல காசு ஒதுக்குறேன்னு சொன்னவர் சிவகுமார். அத பத்தி கேட்க துப்பில்ல உங்களுக்கு. நீங்க அவரை இங்க கூட்டு வச்சு நீங்க வந்து தேவையில்லாத இல்லாத ஒரு விஷயத்த, அதாவது இந்த ஊர்ல சொல்லுவாங்கல்ல, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுன்னு, இதுவரைக்கும் யாரு டீலிமிட்டேஷனை பத்தி சட்டசபையில இல்ல, பார்லிமெண்ட்ல இல்ல, யாருமே பேசல. அப்ப நீங்க எதை மறைக்கிறதுக்கு தொடர்ந்து இது மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, இந்த மும்மொழி கொள்கையை இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆதரிச்சு தமிழக பாஜக களத்துல இறங்கியிருக்காங்க. கையெழுத்து இயக்கம்லாம் ஆரம்பிச்சாங்க. நேற்று பேசுறப்ப திருச்சியில மாநாட்டுல தமிழக பாஜக தலைவர் annamalai 26 லட்சம் பேர் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கிறாங்க. டைரக்டா மக்கள்கிட்ட இப்ப இந்த மும்மொழி கொள்கை எடுத்துட்டு பாஜக போகுது. இது உண்மையாலுமே இந்த 26 லட்சம் பேர் நம்பர்ஸை தாண்டி ஆதரவு கிடைக்குமா?
சார், அவர் கையெழுத்தே வாங்க வேணாம் சார், அவர் கையெழுத்தே வாங்க வேணாம் சார். கையெழுத்து வாங்காமையே உங்களுக்கு தெரிய வேணாவா? இன்னைக்கு 45% கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, 55% பிரைவேட் ஸ்கூல்ல பசங்க படிக்கிறாங்க. அப்ப அந்த 55 பசங்களும் எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் வேண்டாம், மூன்றாவது மொழி வேணும்னு நினைச்சு போனவன் தானே. எனக்கு 3 மொழியா இருக்கட்டும், இல்ல மத்த அங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல இன்னைக்கு அமல் ஆயிருக்குதா இல்லையா? இன்னைக்கு சிபிஎஸ்இ பள்ளிகள்ல முதல் லாங்குவேஜ் அந்த மாநிலத்தினுடைய ரீஜனல் லாங்குவேஜ் ஆயிருக்குது. உங்களால அதை தடுக்க முடிஞ்சா? இந்த தமிழகத்துல இதே அரசு பள்ளிகள்ல சென்னை கார்பரேஷன்ல தமிழ் இல்லாம அவன் எக்ஸாம் எழுதுறானா இல்லையா? அதை உங்களால சரி பண்ண முடிஞ்சுதா? யோசிச்சு பாருங்க. அவர் கையெழுத்தே வாங்க வேணாங்க, இது ப்ரூவன் ஒன். யாராவது கைப்புடு கண்ணாடி தேடுவாங்கன்னு கேக்குற மாதிரி கண்ணுக்கு முன்னால இருக்கிற விஷயத்துக்கு எதுக்கு கையெழுத்து வாங்கணும்? ஆனால் அவர் எவிடன்ஸோட பேசணும், நம்ம அதை செஞ்சு காமிக்கணும்ன்றதுக்காக அவர் அதை செய்கிறார். ஆனால் நமக்கு நல்லா தெரியும், நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க 45% பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்காங்கன்னா 55% பிள்ளைகள் பிரைவேட் ஸ்கூல்ல இருக்காங்க. நல்லா நீங்க பாருங்க, என்னைக்கு சமச்சீர் கல்வி வந்ததோ அதற்கு பிறகுதான் சிபிஎஸ்இ ஸ்கூல் தமிழகத்தில் அதிகமாச்சு. மத்ததெல்லாம் இவங்க பேசுறாங்கல்ல, சொல்லட்டும். 2009 சமச்சீர் கல்வியை கொண்டு வராங்க, 2010 இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. இன்னைக்கு 2025 நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த 15 வருஷத்துல தமிழகத்துல எத்தனை புது சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்தது, எத்தனை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சிபிஎஸ்இயா மாறுச்சுன்னு சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் மக்கள் எதை விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு.
அடுத்தது இந்த நிதினாலதான் இங்க பிரச்சனையே ஆரம்பிச்சது, மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு. பட் இப்ப அண்மையில ஒரு செய்தி பார்த்திருப்போம், பிஎட் பட்டதாரிகள்லாம் மத்திய அரசு நிதி கொடுத்துமே இங்க வந்து 60,000 வேகன்சி மேல இருக்கு இந்த கம்ப்யூட்டர் இதுக்கு. ஆனா இங்க வந்து மாநில அரசு, குறிப்பா தமிழக அரசு வந்து ஃபில் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டமும் கண்டன அறிக்கையும் கொடுத்திருக்காங்களே.
சார், அது இது வந்து இத கூட இவங்க வந்து அவங்களுடைய மேனிபெஸ்டோல கொடுத்திருந்தாங்க சார். ஸ்கூல்ல எங்கெல்லாம் வேகன்சி இருக்கோ அதை ஃபில் பண்றேன், எங்கெல்லாம் வந்து டெம்பரவரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள பெர்மனன்ட் ஆக்குறேன். அப்புறம் ஒரு பீரியடுக்கு மேல சேர்ந்தவங்களுக்கு வந்து சேலரியில டிஸ்கிரிபன்சி இருந்தது, அந்த டிஸ்கிரிபன்சிய சரி பண்றேன். இதெல்லாம் அதே மாதிரி டெட்டு தேர்வு. இப்போ நீங்க இந்த டெட்டு தேர்வு வருவதற்கு முன்னாடி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டாங்க, வேலையில ஜாயின் பண்ணிட்டாங்க, அவர்கள் ப்ரமோஷன்ல ஹெச்எம்மா போகணும். அப்போ அவங்க இப்ப திரும்ப நீங்க டெட் தேர்வு எழுதுன்னு சொன்னாங்க, அதை எழுத வேண்டாம், நாங்க வந்தா எழுத வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஹெச்எம் போஸ்டும் வெயிட்டிங்ல இருக்கு, இந்த டெட் தேர்வு அவர்கள் முடிக்கணும்னு சொல்லிட்டு. இதுதான் இவர்கள் பேசுறது. முழுக்க முழுக்க இந்த கல்வித்துறையில என்னெல்லாம் இருக்குதோ அத்தனையும் வச்சு ஏமாத்தி இங்க வந்துட்டு இன்னி வரைக்கும் 4 வருஷம் முடிய போகுது.
நீங்களே ஒரு 10 விஷயம் சொல்றீங்க வாக்குறுதிகள் கொடுத்து நிறைவேற்றல.
இந்த
ஆனா முதல்வர் அவர்கள் 99% நிறைவேற்றிட்டேங்கிறாரே வாக்குறுதியில.
அவங்க பையனுக்கு கொடுத்த வாக்குறுதியவா, இல்ல அவங்க அக்காவுக்கு தங்கச்சியாங்க கனிமொழிக்கு அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியா, யாருக்கு கொடுத்த வாக்குறுதின்னு சொல்லணும்ல. அவரு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியா, யாருக்கு கொடுத்த? ஒருவேளை அவர் அவருடைய பையனுக்கு சொல்லியிருப்பாரு, நீ எலெக்ஷன்ல நின்னு வந்தா நான் உன்னை வந்து முதல்ல அமைச்சராக்குற, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்குறேன். அந்த வாக்குறுதியில இன்னும் ஏதாவது ஒண்ணு பாக்கி இருக்குமா இருக்கும், அதனால 99% ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன்னு அவரு சொல்லலாம்.
இன்னொன்னு, இதுவரையும் ஸ்கூல்ல பார்த்துருவோம், பல மாணவர்களுக்கு வந்து இந்த மோட்டிவேஷன் பேசுறது உங்களை மாதிரி உள்ள கல்வியாளர்கள், முனைவர்கள் வந்து கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. இந்த ஒரு ஆன்மீக பேச்சாளரை கூப்பிட்டு சர்ச்சையானுச்சு. ஆனா நேற்று பார்த்திருப்போம், இதே அரசு பள்ளியில தொடர்ந்து கொலை குற்றம் உள்ளவரை வந்து கூப்பிட்டு வந்தா பேச வச்சிருக்காங்க மோட்டிவேஷன் சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி யார் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அந்த டான்ஸ் ஆடுறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து மோட்டிவேஷன் சொல்லிட்டு மாணவர்கள் முன்னாடி பேச வைக்கிறாங்களே, இது எதை நோக்கி போகுது?
சார், அவங்களோட அஜெண்டா ரொம்ப கிளியர் சார். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிள்ளைங்க படிப்பு பக்கத்துல போய் படிப்புல பெரிய அளவுல வந்துடக்கூடாது, அது எஸ்பெஷலி அரசு பள்ளி பிள்ளைகள், ஏன்னா அவங்க தான் இவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் குறைய கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே நமக்கு தெரியுது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு போன வருஷம் ஃபண்டு கொடுக்குது, ஐசிடி உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ஆரம்பிக்க சொல்லி, அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் நீங்க ஆரம்பிச்சா அதுக்கு ஸ்பெஷல் டீச்சர் போடு, சம்பளம் நான் கொடுக்குறேன்னு சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, எமிஸ்னு உள்ள அந்த ரெக்கார்டுக்கு போட்ட அந்த கம்ப்யூட்டர் படிச்சவங்களை வச்சு அதையே இதுக்கு கணக்கு காட்டி அந்த பணத்தை வந்து இதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு அவ்வளவு அலிகேஷன்ஸ் வருது. இன்னும் வந்து நிறைய இடங்கள்ல கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு பிஇ முடிச்சுட்டு கூட பிஎட் படிச்சுட்டு இந்த டீச்சர் வேலைக்கு போலான்னு நினைச்சவங்க அத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அந்த பிஎட் போராட்டத்தையும் சேர்த்து சொல்றீங்க. அந்த கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு 11th 12thல இன்னைக்கு 6thலயே தேசிய கல்விக் கொள்கையில 6thல இருந்தே உங்களுக்கு வந்து கோடிங்கோ இல்ல ஏஐயோ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இருக்கிறாரு. அதை தமிழகத்துல நீங்க கொண்டு வரணும்னா முதல்ல உங்க பள்ளிக்கூடங்கள்ல ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கணும். அதுக்கு கரெக்டான உள்ள உங்களுக்கு பவர் கனெக்ஷன் இருக்கணும், வைஃபை கனெக்ஷன் இருக்கணும். வைஃபை கனெக்ஷன் ஆல்ரெடி உங்களுக்கு கடந்த வருஷமே சென்ட்ரல் கவர்மெண்ட் குடுக்குறேன்னு சொல்லிருச்சு. அத கூட இவங்க ரோட்ல இருந்து ஒயர் இழுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஆனா ஊர்க்காரன்ட்ட கேட்டுக்கோன்னு சொன்னவங்க. நான் இன்னும் அந்த பேப்பர் கட்டிங் வச்சிருக்கிறேன், அந்த ஹெச்எம் பேசுறத. நீங்க வந்து என்ன இங்க கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? டிஜிட்டல் லைப்ரரி 90% டிஜிட்டல் லைப்ரரின்னு ஒரு அம்மா எடுத்து போடுது. அந்த 90% டிஜிட்டல் லைப்ரரிக்கு யாரு பணம் கொடுத்தாங்க, எப்படி வந்ததுன்னு அவங்க சொல்லட்டும். இப்படிதான் முழுக்க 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 பொய்யும் புறமும் பேசிக்கிட்டு மூன்றாவது மொழி ஒருத்தர் வேற சொல்றாரு, இத்தனை பேர் இருந்தா எப்படி வந்து டீச்சர் போடுவாங்க, முதல்ல அந்த அதுக்குரிய எல்லா வழிமுறைகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மூன்றாவது மொழியை கொண்டு வாங்கன்றாரு. ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க. அதுல அவ்வளவு அழகா சொல்லி இருக்குது. அத்தனை எத்தனை லாங்குவேஜ் இந்தியால இருக்குதோ, எத்தனை அந்த கிளாசிக்கல் லாங்குவேஜஸ், அதை நீங்க எது வேணா படிக்கலாம். எல்லாத்துக்கும் பாடத்திட்டங்கள் உங்களுக்கு வந்து ரெக்கார்டடு கிளாஸ் உங்களுக்கு கொடுத்துடுறோம். யாருக்கு என்ன வேணுமோ படிக்க சொல்லு. என்ன டவுட்டா இருந்தாலும் நீங்க வந்து ஆன்லைன்ல குவரிஸ் பண்ணா உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அதுக்குதான் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? முதல்ல என்ன பண்ணாங்கன்னா 2020-21ல டெக்னாலஜி புக்ஸ் எல்லாம் வந்து தமிழ்ல அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுக்குறாங்க. டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் கொடு, அப்பதான் அவங்க நியூ டெக்னாலஜிய அடாப்ட் பண்ணிக்க முடியும் சொல்றாங்க. வருஷத்துல 10 நாள் அந்தந்த வருஷத்துல என்ன நியூ டெக்னாலஜி என்னோட சப்ஜெக்ட்ல வந்திருக்கோ அதை நான் அப்டேட் பண்ணிக்கணும். அதற்கு பிறகு சொல்றாங்க இத்தனை லாங்குவேஜ் இருக்கு, இத்தனை லாங்குவேஜுக்கு நீ என்ன லாங்குவேஜ் வேணா உள்ள சப்ஜெக்ட புள்ள எடுக்கட்டும், அவனுக்கு அந்த பாடத்தை கூட ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ல அழகா அவன் போட்டு பார்க்கட்டும், படிச்சுக்கட்டும், என்ன டவுட் இருக்கோ அவன் குவரிஸை டைப் பண்ணி போட்டா உனக்கு ஆன்லைன்ல ஆன்சர் சொல்ல போறாங்க. அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. எதையுமே பார்க்க மாட்டேன், எதையுமே படிக்க மாட்டேன், ஆனா நாங்க மக்கள் பிரதிநிதி, நீங்க வாசல்ல வந்து நிப்பீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது.
இது கை கொடுக்குமா? அந்த மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்த டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இதை மீண்டும் அந்த ஒரு இப்போதைக்கு அது பேச்சு பொருளாவே இல்லை, பட் இதை வந்து ஒரு உணர்வை தூண்டுற மாதிரி இந்த அரசியல் வந்து திமுகக்கு மீண்டும் கை கொடுக்குமா? இல்ல பிஜேபி இதை களத்துல கொண்டு போறாங்களே, இது உண்மை உணர்வாங்களா மக்கள்?
இல்ல, கண்டிப்பா இது வந்து பலன் கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் புரிஞ்சு, நான் நிறைய இடங்கள்ல நானுமே பாக்குறேன், பெண்கள் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் வந்து ஓடி வந்து சைன் போடுறாங்க. நான் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க பிஜேபியில மகளிர் தின கொண்டாட்டத்துல ஒரு பரிசளிப்பு விழாவுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்க வந்து இந்த மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு பெரிய பேனர் வச்சு மும்மொழி கொள்கை வேணுங்கிறவங்க நீங்க யார் வேணா இதுல சைன் போடலாம், பொதுமக்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏரியால பொதுமக்களுக்கு போட்டி வச்சு பெண்களுக்கு, அந்த பெண் பிள்ளைங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. லேடிஸ் வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வைக்கிறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்கங்க, ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே அத்தனை பேரும் அங்க நின்னு சைன் போடுறாங்க. என் பிள்ளைக்கு இலவசமா இன்னொரு மொழி கிடைக்குதுன்னா நான் என்ன வேண்டாம் நான் சொல்லுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க அவ்வளவு அழகா நின்னு யூனிஃபார்மோட சைன் போடுறாங்க. நீங்க வந்து இல்லைன்னு எப்படி பொய் சொல்ல போறீங்க சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு கண்ணுக்கு நேரம் எல்லாரும் பாக்குறாங்க. அதுல வேற ஒருத்தர் சொல்றாரு, மூன்றாவது மொழிக்கு பின்னால் ஒளிந்திருப்பது வந்து ஹிந்தி அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அந்த சட்டசபையில பேசுனதுல கூட ஒண்ணுல பாத்தீங்கன்னா அவர் சொல்றாங்க, வந்து ஹிந்திக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, இந்த ரெண்டுத்தையும் தான் இது வந்து RSS உடைய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை இல்ல, RSS உடைய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுங்க. இல்லம் தேடி கல்வி வரும் பொழுது வாலண்டியர்ஸ் வேணும்னு கேட்டாங்க பேண்டமிக் பீரியட்ல. அப்போ வந்து வீரமணி அவர்கள் பயங்கரமா ஏத்தார், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இது வந்து அதாவது இல்லம் தேடி கல்வி திட்டமே தேசிய கல்விக் கொள்கையிலோட ஒரு பார்ட் ஒண்ணுதான், ஒரு விஷயம்தான். அத முதல்ல எதிர்த்து அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு. அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா நான் மறுநாள் என்ன நடந்துச்சு உள்ளன்னு தெரியல, மறுநாள் இல்ல நான் விசாரிச்சுட்டேன், அது வந்து அது இல்லையாமா, RSS இல்லையாமா, அப்படிலாம் யாரும் உள்ள வர முடியாதாமா அப்படின்ட்டு. சரி, RSS, Nagpur, Sanskrit, Hindi, இப்படி என்னெல்லாம் எத்தனை பொய்யை தான் நீங்க தொடர்ந்து சொல்ல போறீங்க? ஒரே நாள் நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு நாள் ஒரு மணி நேரத்துல 7-8 பேர்கிட்ட செயின் பறிப்பு இதே சென்னையில நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒருத்தராவது பேசுவாங்களா? சட்டசபையில சட்டம் ஒழுங்கு அவ்வளவு நல்லா இருக்குன்னு பேசுற நேரத்துல ஒரு யூடியூபருக்கு அவர் வீட்டுல போய் மலத்தை கொட்டுற அளவுக்கு உங்களுடைய சகிப்புத்தன்மையும் உங்களுடைய பேச்சு சுதந்திரமும் இருக்குது. நீங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு பத்தி பேசுறீங்க, மத்ததை பத்தி பேசுங்க. அப்புறம் இன்னொருத்தருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அமைச்சர் ஆவறதுக்கு அங்க சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேக்குது. இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தொடர்ந்து மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன் அப்படின்னு கதையை கட்டி விட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே மக்கள் இது புரிஞ்சுப்பாங்க நம்புறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.